ஸோ இப்போ இது வந்து ப்ரொடியூசர்ஸும் ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸும் வந்து இதை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா படத்தோட கான்ட்ரவர்சியாக ஏதாவது போணுச்சு அப்படின்னா படத்துக்கு ஒரு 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 வகையான ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குன்றதை இது ப்ரொடியூசர்ஸும் நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி எப்படி மேம் சொல்கிறீங்க? அப்படி இருக்குங்களா, இல்லை அப்படி பண்ணனா அதுக்கு உங்களுடைய பதில் என்ன வருது?
இது ரொம்ப ஏஜ் ஓல்டு ஆட்டிடியூட். இது கலராக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். நேற்றுக்குமே சில ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்ட்ரஸஸோட பேர் சொன்னாங்க. குஷ்பு மேமாக இருக்கட்டும், சரிதா மேமாக இருக்கட்டும், அவங்களோட சக்ஸஸ்னால, அவங்களோட உழைப்புனால அவங்க அங்கே எங் ரீச் ஆயிட்டாங்க. அவங்களோட பேர் யூஸ் செய்து ஏதோ இந்த ப்ரெஸ்ஸு தான் அவங்கள அந்த லெவலுக்கு ரீச் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி பேசுகிறாங்க. அது எப்படி? எல்லாருக்குமே ஒரு பாடி டைப் இருக்குது. அது சில ப்ரொடியூசர்ஸ்க்கு அந்த தாட் இருக்குன்னா, இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு அந்த ஐடியாஸ் இல்லை. அதெல்லாம் ரொம்ப ஓல்ட் ஃபேஷன், ஆடியன்ஸஸ்க்குமே அது வேண்டாம். இப்போ நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தாலுமே இப்போ எல்லாம் கதை தான் முக்கியம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது மாறிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறது, எல்லாரையும் வைப் அவுட் பண்ண முடியாதுல்ல. லைக் சில எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் இருக்குது, எல்லா ப்ரெஸ்ஸையும் நான் சொல்லலை, L in every aspect of our society அப்படி ஏற்பட்ட ஆளுங்க இருக்காங்க. அவங்கள நம்ம நான் நேற்றுக்கு ரியாக்ட் பண்ண மாதிரி நீங்களும் ரியாக்ட் பண்ண பண்ணிக்கோங்க இன் your own வே. இப்போ ஒரு பர்சனல் செட்டப், ப்ரைவேட் செட்டப்லேயும் நடந்ததுன்னா அப்போவே நீங்கள் கேளுங்க. இல்லை அப்போது நிறைய பேர் இருக்காங்க, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண வேணாம்னா அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் நீங்கள் அது அட்ரெஸ் பண்ணணும். இது we should not normalise it. ஒரு பாடின்னு சொல்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு திங். எல்லாருக்குமே நம்மளோட body is our choice. Nobody has a right to comment on it, especially being a woman. எங்களுக்கு நிறைய இருக்குது இதில். எல்லாம் விட்டுட்டு ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லை கட் ரிலேட்டடாக இஷ்யூஸாக இருக்கட்டும், இல்லை ஜெனட்டிக்காக இருக்கட்டும், பாடி டைப்புன்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் இது வரைக்கும் பண்ண படத்துல எல்லாம் டைரக்டர்ஸ் என்னை ஏதோ ஒன்று பார்த்து தான் என்னை அப்ரோச் பண்ணுறாங்க. நான் பண்ண ஒர்க்கையும் அது எல்லாம் தா அது ஒன்றும் கேட்க வேண்டாம் அவங்களுக்கு. நான் இந்த படத்தில் டாக்டராக பண்ணுறேன், இது ஒரு மெடிக்கல் த்ரில்லர். என்னோட கேரக்டர் மூலமாக தான் நிறைய கதையிலே நிறைய கேரி ஆகுது. அது ஒன்றும் இல்லாமல் என்னோட வெயிட்டு மட்டும் கேட்டதில் நான் ரொம்ப ஒஃபெண்டட் ஆகிட்டேன். And I don't think it's a unreasonable response. அது ரொம்ப பேசிக்கான ஒரு இது. நான் அதை கேட்டால் everybody made me look like ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் போச்சு அது. இது ஒரு ஒன் ஸ்டேட்மெண்ட் இல்லை. என்னை எல்லாரும் அட்டாக் பண்ணி ஹராஸ் பண்ணி புல்லி பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு அது ரொம்ப ஸ்டூப்பிடாக தோணுச்சு. நான் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தேன் ரொம்ப இயல்பாக. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் யாருமே பேசலையே, அப்போ நான் தான் ஏதோ தப்பு பண்ணுறேனோன்னு ஒரு தாட் வந்தது.
அதுக்கப்புறம் இன்சிடென்ட் நடந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் முடி கழிச்சு தான் எனக்கு மெசேஜஸ்லாம் வந்து, அப்போ தான் எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் இருக்கட்டும் நிறைய பேர் ரீச் அவுட் பண்ணி நான் பண்ணது கரெக்டுன்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. So I'm very grateful.
So இப்போ நேற்று நடந்த அந்த நிகழ்வில் வந்து அந்த நீங்கள் பேசுகிற நபர்களாகட்டும், அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறவங்களாகட்டும், அவர் பேசுனது தப்பு தான் அப்படின்றத அவர் ரியலைஸ் பண்ணாரா? இல்லை இது இதில் ரெண்டு பேருக்கு வந்து ஏதாவது அவர் சாரி கேட்டதாகவோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது, இல்லை அதுக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடியுமே வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதும், இல்லை நான் ஏன் கேட்கணும் நீங்கள் தான் கேட்கணுன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த கான்வர்சேஷன் ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது நடந்ததுங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் ஆக்டராக இருக்கட்டும் டைரக்டராக இருக்கட்டும் அவங்க பேசுனாங்க. நான் எனக்கு அப்படி பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு நம்ம இப்படி நடந்துச்சுன்னா அவங்கள ஃபுல்லாக பிளாக் அவுட்லாம் பண்ணக்கூடாது. ஆல்வேஸ் என்னமோ அவங்களோட ரீசனில் அவங்க அப்போது ரியாக்ட் பண்ணலை. Ev everyone has a certain boundary. ஆனால் ஒன்று தான், இப்போது இந்த ரோல் ரிவர்ஸ் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக பேசியிருப்பேன்.
ஓகே
அது ரொம்ப ஆப்வியஸ் தான்.
ஓகே.